அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹ. நம்முடைய முந்திய காணொளியில் முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகள் பற்றி கூறியிருந்தோம். அதன் தொடர்ச்சி காணொளியாக இதை பதிவிட்டிருக்கிறோம். மூசா நபி முஹர்ரம். மூசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் பிராவோன் இடம் சென்று அவனையும் அவன் மக்களையும் ஏகத்துவத்தின்பால் அழைக்கும்படி கட்டளையிட்டான். மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பிராவோன் இடத்தில் ஏகத்துவதை எத்தி வைக்க சென்று, இறைவன் ஒருவனே, அவனே நம்மை படைத்தான், அவனுக்கே எல்லா புகழும், நான் அவனுடைய தூதர், அதற்கான ஆதாரங்களையும் கொண்டு வந்துள்ளேன் என்று கூறி அவர்கள் கைத்தடியை கீழே போட்டார்கள். அது பாம்பாக மாறியது. இதையெல்லாம் பார்த்த பிராவோன், நான் தான் இறைவன் என்று ஆணவத்துடன் கூறி மூசா அலைஹி வஸல்லம் கூறியதை எல்லாம் மறுத்து அவர்களுக்கு மந்திரவாதி என்ற முத்திரையை குத்தினான். இதற்குப் பிறகு பல நிகழ்வுகள் நடந்தது. அதை எல்லாம் நாம் நபிகளின் வரலாறு என்று தனி நிகழ்ச்சியில் விரிவாக பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். எல்லா வாய்ப்பும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. சோதனை வரும்போதெல்லாம் மூசாவே, உன் இறைவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன், உன் இறைவனிடம் கூறி இந்த சோதனையை அகற்று என்று கூறுவான். அவர்கள் துவா செய்து அதை அகற்றினால் பின்பு இறைவனாகிய அல்லாஹ்வை நிராகரித்து விடுவான். இறுதியில் அவனுக்கான அழிவு ஆரம்பமாகியது. அல்லாஹ் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களை பின்பற்றக்கூடிய கூட்டத்தார்களையும் அந்த நாட்டை விட்டு இடம் பெயர கட்டளையிட்டான். மூசா நபியும் அவர்களுடைய கூட்டத்தாரும் அதன்படி யாருக்கும் தெரியாமல் செங்கடல் நோக்கி வரத் தொடங்கினார்கள். இதை அறிந்த பிராவோன் மற்றும் அவன் படைகள் அவர்களை நோக்கி வேகமாக வந்து கொண்டு இருந்தார்கள். செங்கடலை அடைந்த மூசா அலைஹி வஸல்லம் மற்றும் அவர்களின் கூட்டத்தார்களுக்கு இதற்கு மேல் செல்ல வழியில்லை. சக்தியும் ஆற்றலும் அல்லாஹ்விற்கு உரியன அல்லவா? அல்லாஹ் மூசா அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்கள் கைத்தடியைக் கொண்டு செங்கடல் மேல் ஓங்கி அடிக்க சொல்லிக் கட்டளையிட்டான். அவ்வளவுதான். கடல் இரண்டாக பிளந்தது. அதன் வழியாக மூசா அலைஹி வஸல்லம் மற்றும் அவர்கள் கூட்டத்தார்கள் மறுபக்கம் சென்று கொண்டு இருந்தார்கள். இதை பார்த்த பிராவோன் ஆணவத்துடன் அவனும் அவன் படையுடன் உள்ளே நுழைந்தான். மூசா நபியின் கூட்டம் மறுபக்கம் சென்று சேர அவன் அவர்களை நெருங்க ஆணவம் மண்ணைக் கவ்வியது. ஆம், இரண்டாக பிளந்த கடல் மீண்டும் மூடிக்கொண்டது. நடுக்கடலில் மாட்டிக்கொண்ட பிராவோன் அவனுடைய படையும் கடலில் சிக்கி நாசமாகினர். இந்த நிகழ்வு நடந்தது முஹர்ரம் மாதம்தான்.
யூசுப் அலைஹி வஸல்லம் மற்றும் யாகூப் அலைஹி வஸல்லம். யாகூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் மகன்தான் யூசுப் அலைஹி வஸல்லம். யாகூப் அலைஹி வஸல்லம் யூசுப் அலைஹி வஸல்லம் மீது மிகுந்த பாசம் வைத்திருந்தார்கள். இது அவர்களின் மற்ற மகன்களுக்கு பொறாமையாக மாறியது. அதனால் அந்த மகன்கள் எல்லாம் ஒரு திட்டம் தீட்டினார்கள். யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களோடு வியாபாரம் செய்ய அனுப்புமாறு அவர்களின் தந்தை யாகூப் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுமதி கேட்டார்கள். வேண்டாம் என்று அவர்கள் மறுத்தார்கள். ஆனால் அவர்களின் மகன்களோ நாங்க பத்திரமாக பார்த்துக் கொள்கிறோம் என்று வாக்கு கொடுத்தார்கள். இதனால் யாகூப் அலைஹி வஸல்லம் அரை மனதுடன் சம்மதித்தார்கள். யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிட்டு சென்ற அவர்களின் சகோதரர்கள் அவர்களை ஒரு கிணற்றினுள் தள்ளிவிட்டு அவர்களை ஓநாய் கொன்றுவிட்டதாக யாகூப் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறி ஆதாரமாக யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆடையை காட்டினார்கள். இந்த வேளையில் கிணற்றினுள் விழுந்த யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த வழியாக சென்ற வியாபார கூட்டம் அவர்களை காப்பாற்றி அடிமையாக பிடித்து சென்றனர். தன்னுடைய மகனின் பிரிவால் கவலை அடைந்த யாகூப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது அழுது தங்கள் பார்வையை இழந்து விட்டார்கள். அடிமையாக செல்லப்பட்ட யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை எகிப்து நாட்டின் தலைமை அமைச்சர் வாங்கினார். அவருக்கு குழந்தை இல்லாததால் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களை தன் மகனாக வளர்க்க நாடினார். நாட்கள் உருண்டோடின. யூசுப் அலைஹி வஸல்லம் வாலிபர் ஆனதும் ஒரு காரணத்தினால் சிறையில் இடப்பட்டார்கள். அதையெல்லாம் நாம் யூசுப் நபியின் வரலாறு தனி காணொளியில் பார்க்கலாம். சிறையில் இடப்பட்ட யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் விடுவிக்கப்பட்டது முஹர்ரம் மாதம்தான். நெடுங்காலமாக தன் மகனை பிரிந்து வாடிய தந்தை யாகூப் அலைஹி வஸல்லமோடு மகன் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் சேர்ந்ததும் யாகூப் அலைஹி வஸல்லம் அவர்களின் பார்வை திருப்பிக் கிடைத்ததும் இந்த மாதத்தில்தான். முந்திய காணொளியிலும் சரி, இந்த காணொளியிலும் சரி, நாம் பார்த்த அனைத்து நிகழ்வுகளும் நமக்கு மகிழ்ச்சியை தந்தாலும் நம் மனதை ரணமாக்கும் ஒரு கவலை மிகும் நிகழ்வு நடந்தது இந்த முஹர்ரம் மாதத்தில்தான். ஆம், நம் உயிரிலும் மேலான நம் கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரர், அல்லாஹ்வின் சிங்கம் என்று அழைக்கப்படும் அறிவின் சாவி என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போற்றப்பட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மற்றும் சொர்க்கத்தின் பெண்களின் தலைவி மங்கையர்க்கரசி அன்னை பாத்திமா நாயகியின் மகன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடியோன் யசீத் என்னும் அரக்கனின் சர்வாதிகாரத்துக்கு எதிராக போராடி துரோகத்தால் வீழ்த்தப்பட்டு ஷஹீத் என்னும் நிலையை அடைந்ததும் இந்த மாதத்தில்தான். இதை பற்றிய விரிவான காணொளியை தனியாக பதிவிடுகிறோம். இது அல்லாமல் இந்த உலகம் அழியப்போவதும் முஹர்ரம் மாதத்தில்தான் என்று கூறப்படுகிறது.